Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. ICICI Bank fixed deposit ஸ்கீமுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ICICI பேங்க்கில் 7 நாள்லேருந்து 29 நாட்களுக்குள்ள ஒரு FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 3% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசன், அதாவது 60 வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3.50% வழங்குறாங்க. அடுத்து 30 நாள்லேருந்து 45 நாட்களுக்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 3.50%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 4%-உம் வழங்குறாங்க. அடுத்து 46 நாள்லேருந்து 60 நாட்களுக்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 4.25%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 4.75%-உம் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் 61 நாள்லேருந்து 90 நாட்களுக்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 4.50%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 5%-உம் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் 91 நாள்லேருந்து 184 நாட்களுக்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 4.75%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 5.25%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 185 நாட்கள்லேருந்து 270 நாட்களுக்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 5.75%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.25%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் 271 நாட்கள்லேருந்து ஒரு வருடத்திற்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 6%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.50%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து ஒரு வருடத்துலேருந்து 15 மாதத்துக்குள்ள ஒரு fixeddeposit அக்கௌண்ட்டை ICICI பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஜென்ரல் பப்ளிக்கு 6.70% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.20% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நெக்ஸ்ட் 15 மாதத்துலேருந்து 18 மாதத்துக்கான fixeddeposit அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 7.25%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.80%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 18 மாதத்துலேருந்து 2 வருடத்திற்கான FD அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 7.25%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.75%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. 2 வருடத்திலிருந்து 5 வருடத்திற்கான fixeddeposit அக்கௌண்ட்டுக்கு ஜென்ரல் பப்ளிக்கு 7%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.50%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. 5 வருடத்திலிருந்து 10 வருடத்திற்குள்ள ஒரு fixeddeposit அக்கௌண்ட்டை ICICI பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஜென்ரல் பப்ளிக்கு 6.90%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.40%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க.
அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி 5 வருட கால அளவில் ICICI பேங்க்கில் ஒரு FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு 7% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 41,477 ரூபாய் வழங்குறாங்க. அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா சீனியர் சிட்டிசனுக்கு 7.50% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 44,994 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,44,994 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே 5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி 5 வருட கால அளவில் ஒரு FD அக்கௌண்ட்டை ICICI பேங்க்கில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,07,389 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 7,07,389 ரூபாய் இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 5 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 2,24,974 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 7,24,974 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.